Scam Tv நேயர்களுக்கு வணக்கம். எங்களுக்கு உடம்பு சரியில்லைங்க. அப்புறம் நிறைய இடத்துல போய் விசாரிச்சுட்டு வந்தோம். மழையில் நனைஞ்சிட்டோம். உடல்நிலை ரொம்ப இதாக இருந்தது. இன்ஜெக்ஷன் போட்டு ஓரளவுக்கு இன்றைக்கி பேசுகிற அளவுக்கு எங்களுக்கு உடம்பு இருக்குது, கண்டிஷனில் இருக்குது. ரொம்ப எங்களால் இது பண்ண முடியல. ஏன்னா நாங்கள் அலைஞ்ச இடம்லாம் மலங்காட்டிலெல்லாம் போய் அலைஞ்சோம், சில ஆதாரங்களை தேடி பிடிக்கிறதுக்காக. நீங்கள் கூட கேட்டிருந்தீங்க, ஏன் முகத்தை காமிக்காமல் பின்னாடி இருந்தே பேசிகிட்டு இருக்கீங்க. இப்போ பார்த்தீங்களா, நாங்கள்லாம் சில இடத்துல போய் நேரடியாக தான் உட்காந்து பேசிட்டு வர்றோம். அவங்க யார் என்னன்னு வீடியோ கால்லேயும் பேசியிருக்கோம். இது நான் முகத்தை காமிச்சு பேசிட்டா அவங்க தப்பிச்சிருவாங்க, எதுவும் சொல்ல மாட்டாங்க. அதனால தான் நான் முகத்தை மறைச்சி பேசிகிட்டு இருக்கேன். உங்களுக்கு காமிக்காமல் போக போகிறது இல்லை. என் முகத்தை காமிப்பேன், இன்னொரு கொஞ்சம் நாளில் காமிச்சிருவேன், இன்னொரு ரெண்டு மூணு வீடியோவில். ஏன்னா நெருக்கி எல்லா பேரையும் கண்டுபிடிச்சிட்டோம். அதே மாதிரி முக்கியமாக சொல்ல போகிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, போன திங்கக்கிழமை, அதாவது பதினொன்று பதினொன்று அன்னைக்கு பதினொன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று மக்கள் பிம்பம் பப்ளிக் வெல்ஃபேர் ட்ரஸ்ட்டுன்னு சொல்லி ஆரம்பிச்சிருக்கோம். ஒரு ட்ரஸ்ட் ஆரம்பித்து அந்த ட்ரஸ்ட்டில் என்னென்ன முறைப்படி செய்யணுமோ சட்டப்படி செய்யணுமோ அவ்வளவும் செய்கிறோம். இப்போ ஆரம்பிச்சிருக்கோம். அதை நான் இந்த ஸ்க்ரீனில் அந்த எழுத்தை போடுறோம். விருப்பம் இருக்கிறவங்க அந்த இதில் தொடர்பு கொள்ளுங்க. அதன் மூலமாக நம்ம பணத்தை வாங்கலாம். இப்போ அதை ஏன் இவ்வளோ தூரத்துக்கு சொல்கிறேன்னா, முதல் முதல் முதலாக நேற்று பதினெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று காலையில் விடிய காலையில், இது ரெண்டு நாளாக நடந்துக்கிட்டு இருந்த பிரச்சனை. நேற்று வந்து அஞ்சு கோடி ரூபா முழு ரெக்கமாக கொடுத்து போயிருக்காங்க. பாக்கி இருக்கிற பணத்தை பேங்க்கு திறந்தோடனே எடுத்துக்கங்கன்னு சொல்லி செக்கும் போட்டு கொடுத்துட்டாங்க. மொத்தம் ஏழு கோடியே அறுபது லட்ச ரூபா வசூல் பண்ணி கொடுத்துருக்கோம் நூற்றி ஒம்பது பேருக்கு. அவங்க எங்கள் பேர் எங்கள் புகைப்படம் எதுவும் தெரிவிக்கக்கூடாதுங்கிறதுனால வேண்டாங்கன்னு சொல்லிட்டாங்க. அதனால் நாங்கள் உங்களுக்கு அதை இது பண்ணலை. நாங்கள் இது சொல்கிறோம். நீங்கள் போய் யாரை கேட்டவனாலும் வடபழனி ஏரியாவில் போய் விசாரிச்சுக்கோங்க. எவ்வளோ கூட்டமாக இருந்துச்சு, என்ன பண்ணாங்க, ஏது பண்ணாங்கன்னு எல்லா பேருக்கும் அந்த ஏரியாவில் இருக்கிறவங்கெல்லாம் பார்த்தாங்க. அவங்க தான் புகைப்படம் எடுக்க வேண்டாம்னு சொல்லிட்டாங்க, ஒரு வீடியோ எடுக்க வேணான்ட்டாங்க, எதுவுமே வேண்டான்னு சொல்லிட்டாங்க. அதனால் நாங்கள் வேண்டான்னு விட்டுட்டோம். அதே மாதிரிங்க சில இடத்துல பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்கோம். அதுவும் கூடி சீக்கிரத்தில் நடக்கும். இவங்க சொல்கிறது பூராமே பொய்யுங்க, யாரும் நம்பாதீங்க, யாரும் நம்பாதீங்க. இவங்க பூராமே பொய் சொல்லிகிட்டு இருக்காங்க. அதாவது அவங்க சிண்டிகேட்டு எல்லா செல்லரும் கோ செல்லரும் ஏஜென்ட்டுகளும் எல்லாம் ஒன்றா இருக்காங்க. எவ்வளோ ஒற்றுமையாக இருக்காங்க பாருங்கள். வெளியே வந்து நம்ம அவன் ஃப்ராடு இவன் ஃப்ராடுன்னு சொல்கிறான். ஆனால் உள்ளே வந்து எல்லா பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுக்காம ஃபோன் பண்ணி பேசிக்கிட்டு, நான் இந்த பொய் தான் சொல்ல போகிறேன், அதே பொய் தான் நீயின்னு சொல்லணும்னு சொல்லி கொஞ்சம் சில சில மாற்றங்கள் அப்படி பண்ணி மாட்டிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் நம் மக்களாகிய நம்மளை ஒற்றுமையாக இருக்க விட மாட்டேங்கிறாங்க.
நம்ம ஒற்றுமை ஆயிட்டோம்னா இவங்க சக்தி அடிபட்டு போகும், நசுக்கப்படும். இந்த விஷ ஜந்துகள் எல்லாம் நசுக்கணும். புழுவை போட்டு நசுக்கிற மாதிரி இவங்களெல்லாம் நசுக்கணும். நம்மளை ஒன்று சேர விட மாட்டேங்கிறாங்க. நல்லா பாருங்க. அதே மாதிரி மக்கள் பிம்பம் பப்ளிக் வெல்ஃபேர் ட்ரஸ்ட்டுன்னு சொல்லி ஒரு குரூப் ஆரம்பிச்சிருக்கு வாட்ஸ்அப்பில். அந்த குரூப்பில் நாங்கள் சேர்த்தோம். எல்லா பேருமே லிங்க் பண்ணி சேர்றவங்க சேருங்கன்னு சொன்னால் அதில் ஏஜெண்ட்டுக்கு வேவு பார்க்கறதுக்கு வர்றாங்க, லீடர்ஸிலும் வேவு பார்க்கறதுக்கு வர்றாங்க. இதில் சில பேரெல்லாம் எடுத்துட்டு இந்த தேவையில்லாத விளம்பரங்கள், அவங்கவுங்க தொழில் விளம்பரங்கள், தேவையில்லாத டெக்ஸ்ட் மெசேஜெல்லாம் அனுப்பியிருந்தாங்க. அதெல்லாம் நாங்கள் லாக் பண்ணிவிட்டு இப்போ நிறையா பேர் வெளியே போயிட்டாங்க. அதில் கண்டுபிடிச்ச சில போலீஸ் அதிகாரிகள் வந்து காவல்துறை அதிகாரிகள் அதில் இருக்காங்க. அவங்களாம் எங்களுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுறாங்க. சில காவல்துறை அதிகாரிகளை வச்சுட்டே இவங்க நிறையா மிரட்டுறாங்க. அது வேறு பக்கம், அது வேற, அது உங்களுக்கு நடக்கத்தான் செய்யும். ஒரு பக்கம் நல்லது நடந்தால் ஒரு பக்கம் கெட்டது நடக்கத்தான் செய்யும். அதே மாதிரி இந்த டெய்சி ராணி அம்மாட்ட நாங்கள் பேசியிருக்கோம். காதுங்காதுமா வச்சு நீங்கள் முடிக்கிறதா இருந்தால் முடிச்சுக்கோங்கம்மா. இல்லை பிரச்சனையாயிட்ட முடிக்கணும்னு நினச்சிங்கன்னா நாங்களும் ரெடி. எங்கள் இப்போவும் நான் சொல்கிறேம்மா, எங்கள் குழு மூலமாக வந்த பணத்தை எங்கள் குழு அதாவது எங்ககிட்ட மெம்பராக சேர்ந்து உறுப்பினராக சேர்ந்து வர்ற வந்து கேட்குறவங்க கிட்ட நீங்கள் கொடுத்துருங்க. கட்டின பணத்தை தான் கேட்குறாங்க, அதுக்கு டைம் போட்டெல்லாம் கே கொடுக்காதீங்க. டைம் உடனுக்குடனே கணக்கை முடிக்கிறதுக்கு பாருங்கள். நீங்கள் வந்து நான் உங்கள் மேலே ரொம்ப மரியாதை வச்சுருக்கேன். பெண்கள்ங்கிறதுனால இவ்வளோ தைரியமாக இவ்வளோ செஞ்சுருக்கீங்க. உங்கள் மேலே ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது. அதெல்லாம் தாண்டி உங்களை நாங்கள் டச் பண்ணல. நீங்கள் வந்து காலகாலத்தில் கொடுக்குறதுக்கு பாருங்கள். அவங்க கேட்ட பணத்தை கொடுக்குறதுக்கு பாருங்கள். அதுமாரி காட்பாடி ஜெயராஜ் அவர்களே, உங்கள்கிட்ட நிறைய பணம் இருக்குது. வருஷத்துக்கு அஞ்சு பிறந்தநாள் கொண்டாடுறீங்க. இதெல்லாம் எப்படிங்க நீங்கள் மனசார ப பிறந்தநாள் கொண்டாடுறீங்க? அடுத்தவன் பணத்தில் போய் பணத்தை மக்கள் பணத்தில் வச்சு நீங்கள் பிறந்தநாள் கொண்டாடுறதுக்கு அப்படி என்னங்க உங்களுக்கு அவசியம்? தண்ணி அடிக்கிறதுக்கு இங்கேருந்து ஃப்ளைட் ஏறி பெங்களூர் போகிறீங்க, ஓப்ராய் ஹோட்டலுக்கு போகிறீங்க. யார் பணங்க? மக்கள் பணங்க. ஏன்னா அவ்வளோ பெரிய ஆளுங்களா? கொஞ்சம் அடக்கி வாசிங்க. உங்களை பற்றிலாம் நிறைய செய்திகள் வருது. நீங்கள் தைரியமாக இருந்தால் என் மேலே அவதூறு கேஸ் போடுங்க பார்க்கலாம். ஏற்கனவே இன்னைக்கு ஜெயில் போயிட்டு ஜாமீனில் தான் வந்து உட்காந்துருக்கீங்க. கணக்கு முடிக்கிறதுக்கு பாருங்க. பணம் கேட்குறவங்களுக்கு பணம் கொடுக்கலைன்னா நாங்கள் வீட்டுக்கு முன்னாடி வந்து ஆர்ப்பாட்டம் பண்ணுவோம், போராட்டம் பண்ணுவோம். நீங்கள் எந்த காவல்துறையை வேணாலும் கூப்பிட்டு வாங்க, நாங்கள் பார்க்குற மக்கள் சக்திக்கு மேலே எந்த காவல்துறையும் கிடையாது. மக்கள் சக்தி தான் பெருசு இருக்கிறதுலேவோ அவங்களால் உருவாக்கப்பட்டது அரசாங்கம். பார்த்துக்கங்க. நான் எப்பவும் சொல்கிறேன், அவன் இவன்னு பேசிட்டு நீங்கள்லாம் கொஞ்சம் வாழ்கிற வயசு, பிள்ளைகள்லாம் நல்லா நல்லா இருக்காங்க, வேண்டாங்க.
பிறந்த நாள் கொண்டாடுங்க. உங்கள் துட்டில் போய் பிறந்த நாளை கொண்டாடுங்க பார்க்கலாம். அடுத்த துட்டுலேயும் மக்கள் துட்டுலேயும் போய் பிறந்த நாள் கொண்டாட ஏன் அப்படி கொண்டாடணும்? ஆட்டப்பாட்டங்கள் என்ன, எத்தனை பெண்கள் நீங்கள் உல்லாச வாழ்க்கை எல்லாம் எங்களுக்கு தெரியாது நினச்சிக்கிட்டு இருக்கீங்களா? அவுத்து வெளியே விட்டுருவோம் எல்லா கதையும். சும்மா அந்த மிரட்டுற ஜோலி ஆ ஊங்குறெல்லாம் வேற ஆள்கிட்ட வச்சுக்கோங்க உங்கள் கதையெல்லாம். நாங்கள் வேலூருக்கே வருவேன், அதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. நான் அதுக்கெல்லாம் பயப்பட மாட்டேன். நீங்கள் இந்த சும்மா அந்த மிரட்டுற ஜோலியெல்லாம் விட்டுருங்க. அவன் அப்படி நாங்கள் வந்து பணம் கேட்குறதுக்கு கொடுத்துடணும். கட்டின பணத்தை கேட்குறாங்க கொடுத்துருங்க. ஒவ்வொருத்தரும் படாத பாடுபட்டு வீட்டை விட்டு ஒய்ஃபு பிள்ளைகள்லாம் எந்திரிச்சிருமோ கேள்வி கேட்டுருவாங்களோன்ட்டு அஞ்சு மணிக்கெல்லாம் எந்திரிச்சு ஓடுறாங்க வீட்டை விட்டு. சாப்பிடாம ஒருவேளை சாப்பிட சாப்பாடு கூட நிம்மதியாக சாப்பிட முடியல. நீங்கள் அவ்வளோ பணம் வாங்கி வச்சிருக்கீங்க மக்கள்கிட்ட, பார்த்துக்கங்க. இந்த வீணா போன சாமிநாத ஐயர் ஒருத்தர் இருபது பொண்டாட்டி வச்சிருப்பாங்க. அவன்லாம் பார்க்குற பொம்பளையெல்லாம் பொண்டாட்டிங்கிறாங்க. அவனை ஒரு இடத்துல பார்க்கணும் கண்டுபிடிக்கணும்னா பொம்பளை முன்னாடியெல்லாம் கண்டுபிடிச்சிடலாங்க. அவனை ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். அவ்வளோ கேடகெட்ட புத்திங்க அவன் எல்லாம். அது ஒரு விஷ ஜந்து. அந்த ஜந்தை போட்டு கொன்னாத்தான். ஆனால் சாமிநாத ஐயர் ஒரு பெரிய ஒரு நல்ல காரியம் பண்ணையா. நான் கேட்டிருக்கிறப்ப என் பணத்தை கொடுத்துருந்தேன்னா நான் அதோட போயிருப்பேன். நீ யாரோ நான் யாரோ கேட்டு போயிருப்பேன். உன்னுடைய நம்பரை நான் டெலீட் பண்ணிட்டு உனக்கு எனக்கு சம்மந்தம் இல்லைன்னு அந்த பணத்தை வாங்கிட்டு நான் போயிருப்பேன். நீ என்னை அலைய விட்டு மிரட்டுறது, ஆளை விட்டு வக்கீல்னு சொல்லி ஆளுகளை விட்டு தகாத பசங்களெல்லாம் போட்டு மிரட்டுறது, உன் பையனை விட்டு மிரட்டுறது, உன் உன் இதெல்லாம் நீ எத்தனை பேரை உன் வாழ்க்கையில பார்த்துருப்ப. நீ என்னென்ன பண்ணியிருக்க. உன்னை நாங்கள் சும்மா விட மாட்டோம் சாமிநாத ஐயரை. பார்க்கலாம் நீ என்ன செய்யறேன்னு நானும் பார்த்துக்கிட்டே தான் இருக்கேன். இப்போ கொஞ்ச நாளாக ஒரு பத்து நாளாக உன்னைய அட்டி அட்டின்னு அடிச்சிருக்காங்க. உன்னை அடிச்சு இன்னும் நீ திருந்தலை. நீ அடிச்சது ரோட்ல தான் கிடக்க போற. பாரு பாரு, வீணா நீ சாக போற. எல்லார்ட்டையும் தேவையில்லாத பேச்சுக்கள் பேசிட்டு இருக்க. பாவம் ஒவ்வொருத்தரையும் தூண்டி விட்டுக்கிட்டு இருக்க. பழைய செய்தியை அப்படியே போட்டுக்கிட்டு இருக்க. இன்னமும் அபூர்வ வெற்றி, அசூர வெற்றி, விஸ்வரூப வெற்றின்னு என்னடா உன் விஸ்வரூப வெற்றி? பாவம்யா மக்கள்லாம் பாவம்யா. நீ எத்தனை பேரை கொன்றிருக்கையா? நீ மட்டுமா? காட்பாடி ஜெயராஜன் தான். காட்பாடி ஜெயராஜனால போன வாரம் ஒரு வீடு ஜப்தி ஆகி சீல் வச்சுட்டாங்கய்யா. சீல் வச்சுட்டாங்க. பாவம் அதெல்லாம். போய் பிறந்த நாள் கொண்டாடிக்கிட்டு இருக்க, பொம்பளையோட டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்க தண்ணியை போட்டு பெங்களூர்ல எல்லாம். நீ ஏன் என்னன்னு கேட்டால் நான் டெல்லியில் ஆர்பிஐ கூட இருக்கேன், இவர் கூட இருக்கேன்னு இப்போ புல்டா விட்டுக்கிட்டு இருக்க, பாத்ரூமில் உட்காந்துக்கிட்டு கேட்டால் நான் இப்போத்தே டெல்லியிலேருந்து வந்தேங்கிறேன். எங்கே ஒரு டிக்கெட்டை காமி, நீ டெல்லியிலேருந்து வந்த டிக்கெட்டை.
பாவம்யா, மக்கள் பாவம். இவன் எங்க ஓடுனானே தெரியல. சாமிநாத ஐயர் இருக்காரா செத்து போயிட்டானான்னு கூட தெரியல. பழனியம்மாலும் பழனியம்மா பிள்ளைகிட்டே தான் கேட்கணும் இவன் இருக்கானா இல்லையான்னு. அதே மாதிரி நடிகை ஒன்று, அந்த நடிகைகிட்டே தான் கேட்கணும் இவன் இருக்கானா இல்லையான்னு. கேடுகட்ட பொழப்பியாவும் பொழப்பெல்லாம். அதை உன் உன்னுடைய சுகபோகத்துக்காக எனக்கு பணம் கொடுக்காம நீ நிறுத்திட்ட. என்னை மிரட்டின, வக்கீல வச்சு ஆளை வச்சு மிரட்டின, தூக்கிடுவேன் செஞ்சிருவேன்னு. சில அரசியல்வாதி பெரிய ஆளுகளெல்லாம் வச்சு நீ பஞ்சாயத்து பண்ணி பார்த்த. கடைசியில் என்னாச்சு? உன்னால மற்ற சிண்டிகேட்டு பூரா மாட்டிக்கிட்டாங்க ஆதாரத்துல. இப்போ வியாபாரம் பண்ண முடியுதா முத மாதிரி? எத்தனை பேரை நீ இப்போ மோசடி பண்ணியிருக்க அந்த பிரச்சனை ஆன பிறகு? தென்கூட்டை களைச்சி விட்ட மாதிரி களைச்சி விட்டானா இல்லையா? நீ என்னப்பா கண்டுபிடிச்ச? நீ அப்படி உண்மையா இருந்தா என் மேல கேஸுக்கு வா, இல்ல வா வாக்குவாதத்துக்கு வா, நேருக்கு நேரா வா உட்காந்து வாக்குவாதம் பண்ணுவோம். நீ பண்ணியிருக்கிறத எடுத்து போடு, நான் பண்ணியிருக்கிறத எடுத்து போடுறேன். அதே மாதிரி இந்த வேடசந்தூர் சுப்பையா ஒருத்தர், நான் பணமே நான் கமிஷன் வாங்கலைன்னாரு. ஆனா அவரு விசாரிச்சு பார்த்தா அவரு பொண்ணு புள்ள மாதிரி இருக்காருங்க, இந்த பூனையும் பால் குடிக்குமான்னு. ஆனா அவ்வளவு திருட்டுத்தனம் பண்ணியிருக்காரு, அவ்வளவு திருட்டுத்தனம் பண்ணியிருக்காரு. அவர் திருந்துற மாதிரி தெரியல. கருணாமூர்த்தி, ஜான் பீட்டரு. அதே மாதிரி இங்க ஒரு குடியாரன் ஒருத்தர் இருக்கான், நான் கடவுள் குழந்தைங்கிறான். எஸ்டிஜி சக்தி வினோத்குமார் கேட்டா ஒரு பெரிய விஐபியோட பேரேங்கிறான். அவங்க கால் தூசி கூட நீ எல்லாம் வரமாட்டடா, எப்பவும் போதையில தான் இருக்க. இந்த அப்படி மண்டையாட்டுறது, இந்த த இப்படி அப்படி அப்படிங்கிறது என்ன இது பேச்சு? பணம் வந்திருக்குன்னா வந்திருக்குன்னு சொல்லு, இல்லை வரலன்னு சொல்லு. ஒவ்வொரு நிமிஷமும் தூண்டி விட்டுக்கிட்டு இருக்க. என்னமோ எங்கேயோ உட்காந்துக்கிட்டு அப்படிங்கிற காரில் உட்காந்து பந்தா பண்ணிக்கிற. உனக்கு உடம்பு சரியில்லையே, உனக்கு ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க, அப்பவும் நீ திருந்தலை. இந்த ரமேஷ் கண்ணா கடைசியா நான் ஒரு வீடியோ போட்டேங்க, அதுக்கப்புறம் ரமேஷ் கண்ணா எங்க போனாருன்னே தெரியல. இந்த காளையார் கோயில் காயத்ரி, நீங்க உங்க மேல ஏகப்பட்ட இது வந்திருக்கு, கம்ப்ளைண்ட் எனக்கு வந்திருக்கு, நிறைய பேரை ஏமாத்திருக்கீங்க, நீங்க ஒண்ணுமே கிடையாது. ஆனா அவங்க பணம் வாங்க சொன்னாங்க, இவங்க பணம் வாங்க சொன்னாங்கன்னு சொல்லி நிறைய இது பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. வாங்கின பணத்தை திருப்பி கொடுத்துருங்க, இல்ல உங்களுக்கும் பிரச்சனை தான். இப்ப ஏற்கனவே பிரச்சனையில தான் இருக்கீங்க, நாங்க சொல்ல தேவையில்லை, பார்த்துக்கங்க. இந்த சுப்பிரமணி உங்க பினாமி, அவர் ஒரு அல்ல கை, பார்த்துக்கங்க. நான் அவ்வளவுதான் நாங்கள் சொல்லுவோம்.
ஐயா, நாங்கள் இந்த மக்கள் பிம்பம் பப்ளிக் வெல்ஃபேர் ட்ரஸ்ட்லேருந்து உறுப்பினராகி வந்து அந்த பெட்டிஷனை நாங்கள் கொடுக்குறப்ப நாங்கள் மொ முதல் மரியாதை மாதிரி அவங்களுக்கு அந்த லீடர்களுக்கு கான்டாக்ட் பண்ணுறோம். பணம் கொடுத்துருங்க, வாங்கின பணத்தை கொடுத்துருங்கன்னு. நாங்கள் கட்ட பஞ்சாயத்து பண்ணலை. கட்ட பஞ்சாயத்து பண்ணால் உங்களை கொண்டு போய் உட்கார வச்சிருவோம். நீங்கள் எவ்வளோ எந்த போலீஸ் பெண் போலீஸை விட்டு மிரட்டுறது இதெல்லாம் எங்ககிட்ட நடக்காது. நாங்கள் ஒரு படி மேலேயே போயிடுவோம். நீங்கள் எங்கே போனாலும் அதுக்கு மேலே என்னால் போக முடியும். நீங்கள் அந்த மாதிரி என்கிட்ட என்னைய பொறுத்தளவுக்கு யாரும் பேசலை. என்னை பேச வச்சிடாதீங்க, அந்த செயல் செய்ய வச்சிடாதீங்க. எங்களுக்கு எங்கள் குழுவிலிருந்து வர்றவங்களுக்கு பணத்தை கொடுத்துருங்க. ஏமா அந்த பணத்தை நீங்கள் யாரோ என்னமோ பண்ணிட்டு போங்க, அதை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை. ஏன்னா நான் இது ஆரம்பத்துலேருந்தே சாமிநாத ஐயருக்கு நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன். எனக்கு பணத்தை கொடுத்துட்டா நான் பாட்டுக்கு போயிருப்பேன். இவ்வளவு பெரிய ஒரு ஸ்கேமை நான் கண்டுபிடிச்சிருக்கவே மாட்டேன். உண்மையிலேங்க, சத்தியமாக சொல்கிறேன். கடவுள் சத்தியமாக நான் நான் கடவுள் எங்கள் அப்பா அம்மாவை நான் கடவுளாக நினச்சி மதிக்கிறேன். அவங்க மேலே சத்தியமாக சொல்கிறேன். இவர் அன்னைக்கு பணம் கொடுத்துருந்தாருன்னா இந்த இதை நான் அப்படியே ரிமூவ் பண்ணிட்டு கிழிச்சு போட்டு என் வேலையை நான் வேற பத்திரிக்கைக்காரங்க, இந்த கேஸ் இல்லைன்னா வேற கேஸ் பார்த்துட்டு போயிட்டே இருப்பேன். இதெல்லாம் எனக்கு தேவையில்லாதது. எனக்கு எவ்வளவு ஒரு நஷ்டத்தை உண்டாக்கி எவ்வளவு மன உளைச்சலை உண்டாக்கி இருக்காரு. இதனால நான் எவ்வளவு இழந்திருக்கேன் தெரியுங்களா? இந்த ஆளை நான் விட்டுருவேனா? நான் சட்டப்படி மோதி பார்ப்பேன், இல்லைன்னா நாங்கள் வேற மாதிரி பண்ணுவோம். முழுக்க முழுக்க சட்டம் கையில் எடுத்து உன்னைய விசாரிக்கிற விசாரத்தில் விசாரிப்போம். பள்ளியம்மாளை கொண்டு போய் நீ ஒளிச்சு வச்சுக்கிட்டா இங்கே எல்லாம் விட்டுருவாங்களா? மதுரையில் கொந்தளிச்சு போய் உட்காந்துருக்காங்க. இன்னைக்கு இன்னைக்கு இந்த நிமிஷம், இன்னைக்கு ராத்திரி நாளை காலையில், இன்னைக்கு ராத்திரி நாளை காலையில் சொல்லியே எல்லா பேரும் ஏமாத்தி வச்சிருக்க. பணங்கிற பேராசை போதையில படுக்க வச்சிருக்க அவங்கள எல்லாத்தையும். நோயாளியாத்தே இருக்காங்க அவங்க எல்லாம். உண்மையிலே சொல்றேன், சத்தியமா சொல்றேன், பூரா நோயாளியா இருக்காங்க. இவங்களெல்லாம் திருந்துறதுக்கு ரொம்ப வருஷம் ஆகும், பாத்துக்கங்க. அதே மாதிரி இந்த வெள்ளூர்ல சீனிவாசன் செட்டியார் ஐயா, நான் உங்க சமூகத்தை சேர்ந்தவன். நீங்க எதா இருந்தாலும் ஏன்ட்டே நேரடியா பேசுங்க. என் பேரை சொல்லி யார் வந்து பேசினாலும் பேசாதீங்க. நான் பணம் யார்கிட்டையும் வாங்க கிடையாது, புரிஞ்சுக்கங்க. பணம் யார்கிட்டையும் வாங்கலை. என் பேரை சொல்லி நிறைய பேர் உங்ககிட்ட பேசிட்டு இருக்காங்க, அதுக்கு நான் பொறுப்பல்ல. நான் இப்பவும் சொல்றேன், உங்க சமுதாயத்தை சேர்ந்தவன். வேண்டாம், எதா இருந்தாலும் என் நம்பர் இருக்கு, நேரடியா பேசுங்க. பேசுறது தான் தீர்வு. சும்மா பணத்தை கேட்டவுடனே அவங்களுக்கெல்லாம் கொடுத்தீங்கன்னா அதுக்கு நான் பொறுப்பல்ல ஐயா. பணம் வாங்கிட்டான் பணம் வாங்கிட்டான், நான் எங்க பணம் வாங்கவே இல்லை. நான் இப்பவும் நடு ரோட்டுக்கு வந்து சொல்றேன், யார்கிட்ட போய் நான் பணம் வாங்க கிடையாது.
உங்களை மாதிரி நான் மோசடி பண்ணலை யாரையும். ஏமாந்தவங்களுக்கு பணம் வாங்கி கொடுக்குறோம், அவ்வளோதான் செஞ்சுருக்கோம். புரிஞ்சுக்கங்க செட்டியாரு, அவ்வளோதான் நான் சொல்லுவேன். உங்களுடைய புகைப்படம் இந்த வீடியோவில் வருது. இந்த புகைப்படத்தை பார்த்து நீங்கள் சந்தோஷப்பட்டுக்கங்க. எனக்கெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்கு, நம்ம சமூகத்தை சேர்ந்தவர் இப்படியெல்லாம் போயிருக்காரேன்னு. வேண்டாங்க, பாவம் நம்ம பிள்ளைகளை சாது பாதிக்கங்க. நிறைய அனுபவப்பட்டிருக்கேங்க நான் என் வாழ்க்கையில, பார்த்துக்கங்க. நான் அவ்வளோதான். அதாவது இது சமூகங்கிறதுனால உங்களை பர்சனலாக நான் சொல்கிறேன், இல்லைன்னா நான் சொல்ல மாட்டேன். உங்ககிட்ட நிறையா பேர் கேட்டுக்கிட்டு இருக்காங்க, பாதிச்சிருக்காங்க. வீடு ஜப்தி வந்திருக்கு. அஸ்வின் ராவு, காட்பாடி ஜெயராஜ், வெள்ளூர் சீனிவாச செட்டியார் மூணு பேர்கிட்ட ஒருத்தர் பணம் கொடுத்து ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி ஜப்தி வந்திருக்கு. நீங்க மரியாதையா காசு கொடுக்கலைன்னா உங்க மேலே திருப்பி வழக்கு பதியும். நீ எந்த ஐஏஎஸ் எந்த ஐபிஎஸ் கூட்டு வந்தாலும் நாங்கள் சம்மதிக்க மாட்டேன். அதே மாதிரி இந்த தொழிலில் அவங்களுக்கு தெரியுமா தெரியாதாங்கிறது தெரியல. பெரிய பெரிய அதிகாரிகள்லாம் இதில் இருக்கீங்க ஐயா. உங்களுடைய பெயர் முதற்கொண்டு எனக்கு தெரியும். உங்க சொந்த ஊர் எது, உங்க பெயர் எது, எந்த எங்க இருந்து நீங்க பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, என்ன வேலை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, அத்தனை எனக்கு அக்குத்தா அக்ரூட்டா தெரியும். வேண்டாங்க ஐயா, மக்களை ஏமாத்தி அந்த கா ஏன்னா நீங்க தான் மக்களை வழி நடத்த செய்யணும். இந்த மாதிரி கிரிமினலை பூரா உள்ள போடணும். இவங்களுக்கு உடந்துணையா இருக்கீங்க, ஐடியா கொடுக்குறீங்க. வேண்டாங்க ஐயா, வெளியே வந்துருங்க. தெரிஞ்சோ தெரியாமலோ நீங்க வெளியே வந்துருங்க. இல்லைன்னா அடுத்ததுல உங்க பேரெல்லாம் நான் வெளியே விட்டுருவேன். அடிச்சு மல்லு கட்டட்டும் யார் வேணாலும். ஐயா நான் சாகிறதுக்கு பயப்படல ஐயா. அறுபத்தி ரெண்டு வயசு ஆச்சு எனக்கு. இப்போவும் என் உடம்பு சரியில்லை, அதோட தான் உட்காந்து பேசிட்டு இருக்கேன். ஒரு வாரமா பேசலேன்ட்டு என்னால் பேசக்கூட முடியல. எனக்கு நல்லா தெரியும், சாமிநாதையர் என்னை பொம்மை வச்சு மா பச்சை மாவுல பொம்மை ஆக்கி அவன் பில்லி சூனியம் பண்ணிக்கிட்டு இருக்காங்கிறது எனக்கு நல்லா தெரியும். நானும் சித்தர்கள் வழிபாட்டில் இருக்கிறவன் தான். தெய்வ பலம் என்கிட்ட இருக்கு. முடிஞ்சா என்னை இது சும்மா அந்த காய்ச்சல் இந்த மாதிரி உடம்பு இல்லாம தான் இருக்கும். ஆனா நான் திருப்பி அடிச்சேன்னா அவன் தாங்க மாட்டான். உண்மையிலே சொல்றேன், நான் ஓரளவுக்கு தான் நிம்ம கரெக்டா இருப்பேன். எனக்கு வெறி பிடிச்சுன்னா நான் வந்துடுவேன், அவங்க வீட்டுக்கே வந்துடுவேன் தகராறு பண்றதுக்கு. பார்த்துக்கங்க, என்னைய சும்மா வம்புழுக்காதீங்க. நான் பணம் வாங்கிட்டேன்னு சொல்றது, ஆளை வச்சு மிரட்டுறது, போடு என்ன போட்டுருவியா நீயே, உன் வெள்ளூர் வீட்டுக்கே நான் வரவா, நீ என்னை போடு பார்க்கலாம், நீ தைரியம் இருந்தா போடியா, உன் தெருவை உன் வீட்டை விட்டு நீ வெளியே வர முடியாது. இந்த மாதிரிலாம் பேசாதீங்க. கொடுத்த பணத்தை கேட்டா பணத்தை கொடுக்கறதுக்கு வழியை பாருங்க. இல்லைன்னா எங்க ட்ரஸ்ட் மூலமா எங்கெங்க இது பாயும் மட்டும் வேடிக்கை பாருங்க.
நான் அவ்வளோதான் சொல்லுவேன். ரவிச்சந்திரனே, ஏசி ரவிச்சந்திரன் அவங்களுக்கும் அதைத்தான் சொல்கிறேன். அதே மாதிரி ரவிச்சந்திரன் இன்னொருத்தர் இருக்காரு, சந்திரசேகரன் ஒருத்தர் இருக்காரு, பார்த்துக்கங்க. காயத்ரி அவர்களே, பணத்தை கொடுக்கறதுக்கு பாருங்க, இல்லை திருப்பி கம்பி என்ன போயிருவீங்க, பார்த்துக்கங்க. நான் எல்லா பேருக்கும் ஒரு எச்சரிக்கை கொடுக்குறேன். பணத்தை கேட்குற பணத்தை கொடுத்துருங்க. அதாவது அவங்க கட்டின பணத்தை ஏன் வாங்குறப்ப என்னன்னா சொல்லி வாங்கின ஜெய ஜெயராஜ், நீ எவ்வளவு சொல்லி வாங்கின, இந்த வந்துருச்சு, கடைசியில் ஐயாயிரம் கொடுத்து அஞ்சு கோடி தர்றேன் என்ன உங்க அப்பா விட்டா கொடுக்குற? இவ்வளவுதான் நான் மரியாதை கொடுத்து பேசிட்டு இருக்கேன். இல்லை நாங்கள் அடாவடித்தனத்தில் இறங்குவோம், உன் வீட்டு முன்னாடி வந்து உட்காருவோம், தகராறு பண்ணுவோம். நீ எந்த காவல்துறையை வேணாலும் கூப்பிடு, உனக்கு தெரிஞ்ச எந்த அரசியல்வாதியை வேணாலும் கூப்பிடு, நாங்கள் மீடியாவோட தான் வருவேன். முடிஞ்சா நீ என்ன வேணாலும் செஞ்சு பாருங்க. அத்தனை சிண்டிகேட்டும் சேர்த்து தான் சொல்றேன். நான் வாட்டுக்கு போயிருப்பேன், சாமிநாத ஐயரோட போயிருப்பேன். உங்களை கெடுத்ததே சாமிநாத ஐயர் தான், அதையும் நான் சொல்றேன். எந்த ரோட்ல வந்து நான் வேணாலும் மைக்கை வச்சு சொல்றேன், உங்களை காட்டி கொடுக்க வச்சதே அவன் தான். அவனை சும்மா விடாதீங்க. அந்த மாதிரி ஒரு விஷஜந்தை விட்டீங்கனாலே உங்களுக்கு எல்லா பேருக்கும் ஆபத்தான். அன்னைக்கே அவன் காசு தூக்கி போட்டிருந்தா நான் போயிருப்பேன். ஆளுகளை வச்சு மிரட்டுறது எல்லாம் செஞ்சதுனால தானே நான் பார்க்கலாம் அப்படின்ட்டு இறங்கி இப்போ மற்ற எல்லா சிண்டிகேட்டும் மாட்டிக்கிட்டீங்க, எல்லா பேரும் மாட்டிக்கிட்டீங்க. இல்லப்ப உங்களால சம்பாதிக்க முடிஞ்சதா? இன்னைக்கு உங்களை நம்பி எவ்வளோங்க கொடுப்பாங்க பாருங்க. இன்னும் பாருங்க, உங்களை ரோட்ல விட்டு அடிப்பாங்க, கல் எறிவாங்க, உங்க குடும்பத்தெல்லாம் பண்ணுவாங்க. பார்த்துக்கிட்டே இருங்க. உங்க பிள்ளைகளெல்லாம் தாக்குவாங்க. நீங்க பணம் கொடுக்கலைன்னா உங்க பிள்ளைகளை பூரா தாக்குவாங்க, உங்க வீட்டாளுகளை தாக்குவாங்க. பார்த்துக்கிட்டே இருங்க. நாளாக ஆளாக கொந்தளிப்பு ஏற்படும், கண்டிப்பா ஏற்படும். இந்த செந்தில் மாதிரி நடிகர் ஒருத்தர் ஃபுல்லா காவி ட்ரெஸ்ஸு போட்டுக்கிட்டு ராதாகிருஷ்ணன் ஒருத்தர் கடைசியில் ஆறாயிரம் ரூபாய் கடா வெட்டி மொய் எழுதுற மாதிரி பணத்தை வசூல் பண்ணிட்டு இருக்காரு. ஆறாயிரம் இவருக்கு வந்துருச்சான் பணம். ஓ ஏயா இப்படிலாம் பொய் சொல்லிட்டு இருக்க, உன்னை பார்த்தா எவனாவது செய்வானாயா? ராமம் போட்டுக்கிட்டு உட்காந்துக்கிட்டு ஆசீர்வாதம் பண்ற மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கியே, உன் போட்டாவை அடுத்து விடுறேன் பாரு. நீ என்னென்ன வேலை பார்த்துட்டு இருக்க, எத்தனை பேர்கிட்ட நீ ஏமாத்தி காசு வாங்கிட்டு இருக்க? பாவுங்க, கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. அதே மாதிரி ஊட்டி பக்கம், வெலிங்டன் பக்கம் இராணுவ இதில் கழிவுன்னு சொல்லி ஒருத்தர் ஏலத்துக்கு எடுத்து அதை கவர்மெண்ட் வந்து பணம் வாங்க சொல்லிச்சான். அதை இப்போ ஒரு புது புது மோசடி, நூதன திருடு இது ஒருத்தர் பண்ணிக்கிட்டு இருக்காருங்க. அவரோட டீட்டெயில்ஸ் எடுத்துக்கிட்டு இருக்கேன். கூடிய விரைவில் அவரை காட்டி கொடுக்குறேன். அதோட நிறுத்திக்கிட்டு வாங்கின பணத்தை அவரும் திருப்பி கொடுத்துட்டாருன்னா நல்லபடி. இராணுவத்துல போய் கை வைக்கிறீங்க, நம்மளை காப்பாத்துறதே ராத்திரி நல்லா நம்மெல்லாம் தூங்குறோம், நம்ம பொண்டாட்டி பிள்ளைகளோட ஜாலியா இருக்கோம், நல்லா இருக்கோம்னா அந்த இராணுவத்தினால தான். அவங்க அங்க காவல்ல இருந்து நம்மளை காப்பாத்துறாங்க. அதுல போய் நீ கை வச்சுக்கிட்டு இருக்கீங்க.
பார்த்துக்கோங்க. நிறைய பேர் நம்ம என்ன செய்யறோம்னே தெரியாம தப்பு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு பணம் வேணும், பொண்டாட்டி பிள்ளைகளோட ஜாலியாக சுத்தணும், பல பொம்பளைகளோட சுத்தணும், தண்ணி அடிக்கணும், ஃப்ளைட்டில் ஏறி போகணும். ஏன் உன் சொந்த காசுல போயேன், உன் வீட்டை விற்று போயேன், உன் பொண்டாட்டி தாலி அத்து போயேன், அடுத்தவங்க தாலியில ஏன் எடுக்கிறீங்க? இந்த மதுரையில் இந்த பழனி அம்மா குரூப்பு, செல்வி, மீனாட்சி, இந்துமதி, உமா, இந்த மாதிரி ஆளுங்க, லட்சுமி, இவங்கெல்லாம் அது ஒரு பெரிய கேங்குங்க. பணத்தை என்ன எப்படி வாங்குறீங்க யோசனை பண்ணி பாருங்க. வட்டம் மாரியப்பன், சுப்பிரமணி வேண்டாங்க, இன்னும் நிறைய இருக்கீங்க, பேர் சொல்ல வச்சிடாதீங்க. இப்ப புதுசா கார்த்திக் முருகன் சொல்லி ஒருத்தர் தேனி பக்கம் இருந்து வந்து எனக்கு இவ்வளவு பணம் அங்கிருந்து ஒரு இடத்துல பணம் இருக்கு, ஒரு பெரிய விஐபி பணம், அந்த பணத்தை எடுக்கணும், அதுக்கு செலவழிங்கன்னு சொல்லி இப்போ புதுசா புதுசு புதுசாக கண்டுபிடிக்கிறாங்க. இந்த சுந்தரபாண்டியன் ஒருத்தர் கார் புக் பண்றாரு, ஐயாயிரம் ரூபாய் கார் புக் பண்ணி உங்களை ஏமாத்துறாரு. அது தெரியலையா உங்களுக்கு? மக்களுக்கு தெரிய வேண்டாமா? ஏங்க அந்த கார் நீங்களே வாங்கலாங்க, நீங்களே லோன் போட்டு வாங்கலாங்க. அவனாங்க உங்களுக்கு வாங்கி கொடுக்குறது அவரு. அந்த ஐயாயிரம் ரூபாய் சோகத்துக்கு நீங்க என்ன செய்றீங்க? காட்ட வைக்கிறீங்க, வீட்டில் இருக்கிற நகையை எடுத்து கொடுக்குறீங்க, டெபாசிட் இருக்கிற பணத்தை எடுத்து கொண்டு போய் கொடுக்குறீங்க, கொட்டுறீங்க. அப்புறம் அவரு மேல மேல போத்தான் செய்வாரு. மூவாயிரம் பைக்கு அஸ்வின் ராவ் ரெடி பண்ணி வச்சிருக்காராம். ஏங்க புழுகுறதுக்குன்னு ஒரு அளவு வேண்டாமா? எங்க இருந்து வந்திருக்கீங்க நீ எல்லாம்? கேட்டா நான் ஒரு பெரிய உள்துறை அமைச்சருக்கு சொந்தக்காரங்கிற. போடவா அவருக்கு என்ன உன்னை போட்டு போட்டோ எடுத்து அனுப்பிச்சு விட்டு உங்க சொந்தக்காரன்னு கேட்கவா? சுட்டு போடுவாங்க ஐயா உன்னையெல்லாம். ஏன் இப்படி எல்லாம் போய் சொல்லிட்டு இருக்கீங்க? வேண்டாங்க. பாருங்க, எல்லாம் போய் அன்னக்குடி ஒரு பக்கம், மணிமாறே ஒரு பக்கம். இதுல ஒருத்தர் பேசுறாரு, யாருன்னே சொல்லாம ஒருத்தர் பேசுறாரு, யாருன்னே சொல்லாம ஒருத்தர் கேள்வி கேட்கிறாரு. இத்தனை லட்சம் கோடி வந்திருக்கு ஹாரிஸ் இவருக்கு, ராகவனுக்கு இந்தியன் ஓஷ் பேங்க்ல சேர்மன் பதவி கொடுக்க போறாங்களாம். திருடனுக்கு, பெரிய திருடன், அவருக்கு சேர்மன் பதவியாம். எங்க கொடுப்பாங்களாம்? நீ சொல்லியே இப்ப எவ்வளவு நாள் ஆச்சு? இந்த அல்ல கையெல்லாம் கொஞ்சம் அடக்கி வாசிங்க ஏஜென்ட்டுங்க, அல்ல கையெல்லாம் கொஞ்சம் அடக்கி வாசிங்க. நான் இப்பவும் சொல்றேன், கடைசியா சொல்லி முடிக்கிறேன். எங்க மக்கள் பிம்பம் பப்ளிக் வெல்ஃபேர் ட்ரஸ்ட்ல இருந்து பெட்டிஷன் போச்சுன்னா அதை கண்டிப்பா நடவடிக்கை எடுப்போம். அது எங்க வேணாலும் சந்திக்கிறதுக்கு நாங்க தயாரா இருக்கோம். வழக்கு தொடர்றதுக்கும் நாங்க தயாரா இருக்கோம். ஆர்ப்பாட்டம் பண்றதுக்கு நாங்க தயாரா இருக்கோம். அதை இந்த இதுல போடுறேன், நீங்க பாருங்க. பார்த்துட்டு யார் யார் சேரணும்னு நினைச்சு வாங்க, சேர்ந்து வாங்கலாம், பணமே வாங்கலாம், வாங்க, தைரியம் வாங்க, வெளியே வாங்க, தைரியமா பணம் வாங்கலாம்.
உங்ககிட்ட எப்படி எப்படி அவன் ஏமாத்துறான் அதே போக்கில் போவோம். வாங்க, தைரியமா வாங்க, எல்லா பேரும் ஒற்றுமையா இருக்கு இப்போ நம்ம எல்லாம். ஏங்க அவன் நம்ம எல்லாம் ஒற்றுமையா இருந்தா அவன் என்ன செய்யறான்னு பார்க்கலாங்க. வாங்க, எல்லா பேரும் தைரியமா இறங்கி வாங்க. நீங்க வரமாட்டேங்கிறீங்க. அவங்கெல்லாம் எப்படி இப்ப அறுபது எழுபது செல்லர்கள்லாம் ஒற்றுமையா இருக்காங்க பாத்தீங்களா? ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுக்க மாட்டேங்கிறாங்க. ஏன் நமக்குள்ள மக்கள் சக்தி எல்லாம் ஒற்றுமையா இருக்கிறதுனால உங்களுக்கு என்ன பிரச்சனை? ஏன்னா பேராசை, பேராசை, மன பேராசை, பண பேய் பிடிச்ச ஆட்டி படைக்குதுங்க அவங்கள. இவ்வளவு நாளா நான் கத்திக்கிட்டு இருக்கேன், யாராவது போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறீங்களா? யாருமே கொடுக்க மாட்டேங்கிறீங்க. இப்போ சொல்றேன், என் கூட வாங்க, என் கேஸ்லயே புட்டப் பண்ணலாம், என் கேஸ்லயே வழக்கு பதியலாம். அவங்கெல்லாம் ஊரை விட்டு ஓடுறவங்களையும் அவங்கள பிடிக்கணும். நான் இப்பவும் சொல்றேன், ஊரை விட்டு ஓடுறவங்களையும் பிடிக்கணும், அத்தனை பேரையும். அவ்வளவுதான் நான் சொல்லுவேன், அதுக்கு மேல உங்களுடைய விருப்பம். ஜெய்ஸ்ரீராணி அம்மா, கடைசியா நான் சொல்லி முடிக்கிறேன், கேட்கிறவங்களுக்கு பணத்தை கொடுத்துருங்க. நல்லதை சொல்றேன், நீங்கள் ஒரு தாய் ஸ்தானத்துல இருக்கீங்க. நான் சில இதெல்லாம் உங்களை பத்தி கேள்விப்பட்டிருக்கேன், நிறைய பேருக்கு நல்லதும் பண்ணியிருக்கீங்க, நான் இல்லைன்னு சொல்லலை. உங்களை பாராட்ட வேண்டியதெல்லாம் நிறைய இருக்கு, ஆனா அதை பாராட்ட முடியாது. கேட்கிறவங்களுக்கு பணத்தை கொடுத்துருங்க. பாவம், பிள்ளைகளுக்கெல்லாம் ஃபீஸ் கட்டணும், நிறைய வேலை இருக்கு, ஆஸ்பத்திரி வேலை இருக்கு. பணத்தை கேட்டுற பணத்தை கொடுத்துருங்க. உங்க பணத்தை கேட்கல, அவங்க அவங்க கொடுத்த பணத்தை தான் கேட்கறாங்க. இல்ல நான் தரமாட்டேன், நீங்க முடிஞ்சதை பாருங்க அப்படின்னீங்கன்னா நாங்க தயார். நான் ரொம்ப மரியாதை வச்சுதான் உங்ககிட்ட பேசிட்டு இருக்கேன். மோதி பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா மோதி பார்க்கலாங்க. இருக்கிற அத்தனை செல்லர்களுமே தான் சொல்றேன். தனித்தனியா மோதி பார்க்கணும்னாலும் பார்க்கலாம், மொத்தமா வந்து மோதி பார்க்கலாம் பார்க்கலாம். வேண்டாங்க, நம்ம சாகிறப்ப நல்ல மனசோட சாகணும். நாலு பேர் நம்மளை வாழ்த்தணுங்க. அதுதான் நம்ம பிறந்தோம், வாழ்ந்தோம், இறந்தோம். இறக்குறப்ப நல்ல பேர் வாங்கிட்டு போவோம். போறான் பாடுறா, இவெல்லாம் எத்தனை குடும்பத்தை அழிச்சான் தெரியுமாடா அப்படின்னு சொல்லக்கூடாது. போறான் பாரு, இவனால நாலு பேர் நல்லா சாப்பிட்டான்டா, அவன் புண்ணியமா இருக்கட்டும்டா அப்படின்னு சொல்லுவாங்க. நான் நிறைய பாவம் பண்ணிட்டேங்க. நான் புண்ணியம் தேடுறதுக்கு தேப்பதில்லை வந்திருக்கேன். எல்லாத்தையும் அடக்கிக்கிட்டு தான் உட்காந்துருக்கோம். எங்களுக்கு ஆசாபாசங்கள் இருக்கு, பணம் தேவைகள் இருக்கு. பார்த்துக்கங்க, நான் அவ்வளோதான் நாங்கள் சொல்லுவோம். இந்த சாமிநாதையர் அவர் ஒரு பிடிஎஃப் அனுப்பியிருக்காரு. என்கிட்ட இருக்கிற குரூப்புகள்லாம், அதாவது தனித்தனியாக குரூப்பாக இருக்கு, அவருக்கு அத்தனை குரூப்ல இருந்து பிரச்சனைகள் ஜாஸ்தி. அதனால எல்லாத்தையும் மொத்தமாக ஒரே குரூப்ல வச்சு ஃபேஸ் பண்ண போறாராம். அதை பிடிஎஃப்ல அனுப்பியிருக்காரு. அதையும் இந்த வீடியோவில் அனுப்புறேன்.
ஃபர்ஸ்ட் பேஜில் வரும் பாருங்க. சீனிவாச செட்டியாருடைய போட்டோவும் வரும், பார்த்து இருந்துக்கங்க. நான் அவ்வளோதான் சொல்லுவேன். மக்களே, விழித்திடுங்கள், விழித்திடுங்கள், விழித்திடுங்கள். கொடுத்த பணத்தை கேளுங்க, ஏமாறாதீங்க. பண போதையிலிருந்து வெளியே வாங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். வர்றேன்.